ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை பாருங்கள். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ உட்காந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் நில ஜன்னல்லாம் வந்து பயங்கர டஸ்ட்டாக இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாதத்தில் ஒரு தடவை வந்து ஜன்னல் கதவு இதுகள்லாம் பூரா ஈர துணி வச்சு தொடச்சோம் அப்படின்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், டஸ்ட்டும் அதிகம் அடிக்காது. ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கை கையோட பிரிட்ஜுமே வந்து நல்லா தொடச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டு பிரிட்ஜையுமே துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய பிரிட்ஜில் வந்து நிறைய பொருள்லாம் இருக்காது. காய்கறிகள் வச்சுருப்பேன், கொஞ்சம் தம்பிகளுக்கு ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பேன். அவ்வளோதான் என்னோடய பிரிட்ஜில் இருக்கிறது. மாவு வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை ஆட்டி வச்சுருவோம். அதிகமாக மாவு ஸ்டோர் பண்ண மாட்டோம், வாரம் ஃபுல்லாகவே வச்சுக்க மாட்டோம். வாரத்தில் ரெண்டு தடவை, அதாவது மேக்ஸிமம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி தான். மாவு கொஞ்சமாக அரைச்சோம் அப்படின்னா அதிகமாக நம்ம ஸ்டோர் பண்ணவும் தேவையில்லை. அதே மாதிரி பொடி மசாலாவுமே நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறனால ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கவும் மாட்டேன். பிரியாணி மசாலா மட்டும்தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதனால் என்னோடய ஃப்ரிட்ஜு எப்பயுமே பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா நம்ம நிறைய ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னாதே ஃப்ரிட்ஜு கஜ கஜன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. எப்பயுமே நீட்டாக வச்சுக்கணுன்னு நினப்பேன். அடிக்கடி வந்து தொடச்சிக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் டஸ்ட்டு தெரிஞ்சாலுமே உடனே அதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினப்பேன். காயுமே அதிகமாக வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வெண்டைக்காய் செடியும் வெண்டைக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு, அப்பப்போ பறிச்சுக்கிருவோம். அதனால் அதிகமான காய்களும் வாங்க மாட்டேன். தேவைப்படுறதை மட்டும் கொஞ்சமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவேன். மேக்ஸிமம் பழங்கள் வந்து பசங்களுக்கு வாங்கிட்டு வர்றதை ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்குது. ரொம்ப நீட்டாக வச்சுருப்பேன். அதே மாதிரி சாம்பாரெல்லாம் உள்ளே வைக்கவே மாட்டேன். சரி வாங்க கிச்சனுக்கு போயிடலாம். ஒரு கிலோ மட்டன் வந்து மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். குழம்புக்கும் வறுவலுக்கும் சேர்த்தே பண்ணி வச்சிடலான்னு.
மல்லி, சோம்பு, ஜீரகம், மிளகு, வரமிளகாய், பட்டை, கிராம்பு சேர்த்து லைட்டாக வறுத்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா வாசமும் சூப்பராக இருக்கும், குழம்பும் சுவையாக இருக்கும். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்க அப்படின்னா குழம்பு வந்து கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நல்லா மட்டன் வெந்து வந்துருச்சு. வறுக்கிறதுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு எலும்பெல்லாம் தனியாக வச்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய். அதே மாதிரி நான்வெஜ்ஜு சமைக்கையில் நான் அதிகமாக வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுதையும் யூஸ் பண்ணுவேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் என்னோடய ரெசிப்பியில் எல்லாமே சின்ன வெங்காயம் தான் அதிகமாக போடுவேன். பெரிய வெங்காயம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் மொத்தமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்டோர் பண்ணி எல்லாம் வச்சுக்க மாட்டேன். அப்பப்போ என்ன தேவையோ அதை மட்டும் ரெடி பண்ணி போடுவேன். ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்குருவோம். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சுருக்க மட் மட்டனையும் சேர்த்துக்குருவோம். தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாத்தூள், அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம். அதுவும் அந்த மசாலா பச்சை ஸ்மெல் போக கொதிக்கிறதுக்காக. ஏன்னா ஏற்கனவே மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். பச்சை ஸ்மெல் போகவும் திறந்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ட்ரையாக வதக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி. இதில் வந்து ஃபைனலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து குருமிளகு பொடி சேர்த்துக்கிருவோம். அதிகமாக வரமிளகாய் சேர்க்குறதுக்கு பதிலாக மிளகு பொடி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் உடம்புக்கும் நல்லது. நான் எப்பயுமே வந்து அதிகமான காரம் சேர்க்குறது குருமிளகு பொடியாகவே இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த பக்கம் குழம்பும் ரெடி பண்ணியாச்சு. எலும்பெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு. மட்டன் குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் போட்டு வைப்பேன், முட்டை கத்திரிக்காய் போட்டு. அதே மாதிரி உருளைக்கிழங்குமே போடுவேன். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மட்டன் குழம்பும் ரெடி. இப்போ என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். சுட சுட சாதம், ரசம், மட்டன் குழம்பு, தயிர், மட்டன் வறுவல். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கேன். சமையெல்லாம் முடிச்சுட்டு கையோட கிச்சனையுமே வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்கவும் அழகாக இருக்கும்.
அடுத்து சமைக்கையில் நம்மளும் இன்ட்ரெஸ்ட்டாக சமைக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.